வாழ்க வளமுடன். வணக்கம். நான் பாலசுப்ரமணியன், கோயம்புத்தூர்லேருந்து. retro aanmeegam நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களையும் நிர்வாகத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, கோர்ட்டு பிரச்சனைகள், ஸோ இந்த மாதிரியான ருணரோகம் மூலமாக தான் நம்ம வந்து ஜாதகத்தில் வந்து எதிரிகள் வந்து உருவாவாங்க. இந்த உருவாகிற எதிரிகளை நம்ம எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்க லக்னாதிபதி, 5ஆம் இடத்ததிபதி, 9ஆம் இடத்ததிபதினு 3 பேர், ஒரு 3 நல்லவர்கள் இருப்பாங்க. இதில் மிக முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா லக்னாதிபதி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். அதுக்கடுத்து 5ஆம் இடத்ததிபதி. ஸோ இந்த 2 அதிபதிகளையும் நம்ம வந்து சரியான முறைப்படி நம்ம ஜாதகத்தில் அமைஞ்சிருந்துச்சுனாக்க நமக்கு எந்த கவலையும் கிடையாது. இந்த ருணரோக சத்துருக்கள் எந்த வேலையும் செய்ய முடியாது, நம்மளை எதுக்கவே முடியாது, அவங்க வந்து ஓடி ஒளிஞ்சிருவாங்க. அதாவது ருணம்ங்கிறது கடன், பிரத்தியாரால் வரக்கூடியது. ரோகம்ங்கிறது நம்மளே ஏற்படுத்தக்கூடிய, நம்ம உடலுக்குள்ளேயே உட்காந்து உபாதை செய்யக்கூடியது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சத்துருக்கள் வெளியிலேருந்து ஒரு ஆட்கள் மூலமாக நமக்கு பிரச்சனைகள் வரக்கூடியது. ஸோ இந்த 3 பிரச்சனைகளையும் எப்படி தவிர்க்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜாதகத்தில் அதற்கு பலம் வாய்ந்த கோட்டையாக, ஒரு பெரிய எதிரிகள் தாக்குனாலும் கூட நம்ம கோட்டைகள் வந்து ஸ்ட்ராங்காக இருந்ததுனாக்க எந்த பிரச்சனையும் வராமல் நம்மளை தற்காத்து கொள்ள முடியும் இல்லையா? அதே மாதிரி இந்த விஷயங்களில், அதாவது லக்னாதிபதியை பலப்படுத்துறது, 5ஆம் இடத்த அதிபதியை பலப்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த அதிபதிகளை பலப்படுத்துறது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த ஜாதகத்தில் நம்ம லக்னாதிபதி மறைஞ்சிருந்தாலோ அல்லது நீசமடைஞ்சிருந்தாலோ, 5ஆம் இடத்த அதிபதி மறைஞ்சிருந்தாலோ அல்லது நீசமடைஞ்சிருந்தாலோ, ஸோ இந்த விஷயங்களில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக, அவங்க தான் வந்து இப்போ என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க, ஜெம்ஸ்டோன் வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக 95% ஆஃப் the astrology அந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பில் தான் இருக்கும். ஸோ இந்த அமைப்பில் இருக்கும்போது நம்ம பார்க்கும்போது அந்த லக்னங்களை பலப்படுத்துறது எப்படி அப்படின்னு நம்ம பார்க்கணும். 5ஆம் இடத்ததிபதியை பலப்படுத்துறது, அதற்குண்டான தெய்வங்கள், அதற்குண்டான ரத்தின கற்கள், அதற்குண்டான விரல், அதற்குண்டான மெட்டல்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம ஒன்றொன்றாக தனித்தனியாக பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னம் பார்த்தீங்கன்னாக்க இந்த விருச்சிக லக்னத்துக்குடைய அதிபர் அந்த ஜாதகத்தில் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு ராசி நட்சத்திரம் தெரியும், பிறந்த நாள் தெரியும், பிறந்த தேதி எல்லாமே தெரியும். ஆனால் லக்னம்னு கேட்டிங்கன்னா தெரியாது. ஸோ நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கங்க, ஜாதகத்தில் என்ன லக்னம்னு இருக்குன்னு பாருங்கள். அந்த லக்னம் வந்து விருச்சிகம்னு, அதாவது லக்னம் லானான்னு போட்டிருப்பாங்க. அந்த விருச்சிக லக்னம்னு இருந்ததுனாக்கா அந்த விருச்சிக ராசியில் அந்த லக்னம் அமைஞ்சிருந்தால் அது யாரும் கிடையாது, நீங்கள் தான். இந்த லக்னம்ங்கிறது வேறு யாரும் இல்லை, நம்ம பிறக்கும்போது நம்மளும் ஒரு கிரகமாக பாவிக்கப்பட்டு அந்த 9 கிரகத்தோடு நம்மளையும் இங்கே ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த லக்னம் வந்து எங்கே இருக்குது, எந்த கட்டத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க அது விருச்சிகத்தில் இருந்ததுனாக்க உங்களுக்கு அந்த லக்னத்துக்கு உண்டான தெய்வம் யார், நல்லது யார், நல்லவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யார் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பா. நீங்கள் வந்து ஒரு அடைக்கலமாக இருக்கீங்க ஒரு வீட்டில் அப்படின்னா அந்த வீட்டினுடைய அதிபர் உங்களுக்கு ஒரு அடைக்கலம் கொடுப்பார். அந்த அதிபர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்க விருச்சிக லக்னத்துக்கு செவ்வாய் தான் வந்து லக்னத்தினுடைய அதிபர் வந்து செவ்வாய் தான்.
அவர் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு நல்லதை கொடுப்பார். அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்த அதிபர் அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு. குரு வந்து நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு நல்லதை கொடுப்பார். இவங்க 2 பேர் மட்டும்தான் மற்ற 7 கிரகங்கள்லேருந்து வரக்கூடிய எதிர்ப்புகளை சமாளித்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முறையில் இருக்கீங்களா, அதே மாதிரி திசைகள் மாறிக்கிட்டே இருக்கும்போது ஒரு நல்ல தன்மையும் கெட்ட தன்மை, ஏழரை சனி போக்குவரத்து, இந்த மாதிரி பிரச்சனைகள், ராகு கேது பயிற்சிகள், இந்த மாதிரியெல்லாம் நடக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயங்களை நிரந்தரமாக தரக்கூடியது. எப்போவுமே வந்து ஒரு விஷயத்தை அடைகிறதுங்கிறது ரொம்ப ஈஸி. அதை நிரந்தரமாக பெறுவது, அதாவது நிலைத்தன்மை கொடுக்கறது, அதை வந்து நம்ம நிலைப்படுத்துறது ரொம்ப சிரமம். ஸோ இந்த நிலைப்படுத்துவதற்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த விருச்சிக லக்னத்துக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ருணரோக சத்துருக்கள்னு சொல்லுவாங்க. இந்த சத்துருக்கள் தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்கும். எப்பயுமே செவ்வாய்க்கு வந்து சத்துருக்கள் தொல்லை தான் அதிகமாக இருக்கும். இதுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரோகங்கள், அதாவது உடல் வியாதி நிறையா இருக்கும். இந்த கடன் தொல்லையை விட நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோகத்தன்மையும் சத்துருக்கள் தொந்தரவும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இந்த செவ்வாய்க்குரிய தன்மையை பலப்படுத்துவதற்கு நம்ம என்னென்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். செவ்வாய்க்குரிய தெய்வம் உங்களுக்கு தெரியும், எப்பயுமே வந்து முருகர் தான் வந்து செவ்வாய்க்குரியவர். செவ்வாய்க்குரிய வந்து ஒரு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்குரியது ரத்தம். ஸோ ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது ரத்த தானம் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணும்போது விருச்சிக லக்னத்துக்கு ஒரு பலம் கிடைக்கும். ரெண்டாவது வந்து முருகர் வழிபாடு ரொம்ப நல்லது. குறிப்பாக பழனி முருகர் ராஜ அலங்கார ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணுறது, செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு மேலே பழனியில் ராஜ அலங்காரத்தை வழிபாடு பண்ணுறது, அந்த ஃபோட்டோவை வந்து செல்ஃபோனில் வச்சு டவுன்லோட் பண்ணி பார்க்குறது இந்த விருச்சிக லக்னக்காரங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்த அதிபதி அவர் யாருன்னு கேட்டிங்கனாக்கா அவர் குரு. அது வந்து மீன லக்னம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியது. அந்த அவர் தான் வந்து திருமணம், தொழில், குழந்தை பேர் இதுகளுக்கெல்லாம் ரொம்ப உதவிகரமாக இருக்கக்கூடியது. அதாவது எதிர்ப்புகளை சமாளிக்கிறதுக்கு லக்னாதிபதியை பலப்படுத்தணும். ஐந்தாம் இடத்த அதிபதி திருமணம், தொழில், குழந்தை பேர் ஏற்படுவதற்கு உங்களுக்கு அதற்குண்டான விஷயங்கள் நல்ல முறையில் நடப்பதற்கு குருவை பலப்படுத்தி ஆகணும். ஸோ அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஐந்தாம் இடத்த அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா மீன லக்னமாக வருவார். மீனத்துக்குண்டான அதிபர் குரு. குருவுக்குண்டான தெய்வம்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து பிரபலம் அடைஞ்சிருக்கிற திருச்செந்தூர் முருகர் தான் வந்து அதற்குண்டான தெய்வம். ஸோ இந்த 2 தெய்வங்களையும் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா உங்கள் ஃபோட்டோவில் டவுன்லோட், அதாவது செல்ஃபோனில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு காலையில் எழுந்திரிச்சோன்னா அதை வழிபாடு பண்ணுறது, பார்க்குறது, அன்றைய தினத்தை வந்து நல்ல முறையில் செலுத்துறதுக்கு நல்ல உதவிகரமாக இருக்கும். ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்குண்டான ரத்தினங்கள், அந்த ரத்தினங்களை எப்படி அணியிறதுன்னு பார்க்கலாம். இந்த 2 ரத்தினமே பார்த்தீங்கன்னா தங்கத்தில் தான் போடணும். செவ்வாய்க்குரிய பவளமாகட்டும், அதே மாதிரி குருவுக்குண்டான கனகபுஷ்பராகமாகட்டும், ரெண்டுமே வந்து நீங்கள் தனித்தனியாக தான் போடணும், தங்கத்தில் தான் போடணும். எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலதுகை மோதிர விரலில் பவளத்தை தங்கத்தில் போடணும்.
வலதுகை ஆட்காட்டி விரலில் தங்கத்தில் தான் போடணும். இந்த கனக புஷ்பராகத்தை போட்டுக்கலாம். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் செட்டிங்கில் தான் போடணும். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தங்கத்தோட விலை ரொம்ப அதிகமாக இருக்குது, 916ல் போட முடியாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டை குறைக்கிறதுக்காக இப்போ 18 கேரட்லாம் பண்ணுறாங்க. எப்பயுமே 18 கேரட்டில் பண்ணுறது இந்த கற்களுடைய கெட்டித்தன்மை நல்லா வந்து ஹோல்டிங் நல்லாயிருக்கும். ஸோ அதை பற்றி கவலையே பட வேண்டாம். நீங்கள் 18 கேரட்லேயும் பண்ணிக்கலாம். ஓப்பன் செட்டிங்கில் தான் பண்ணணும். பவழத்தில் வந்து நீங்கள் பவழத்தை வந்து வலதுகை மோதிர விரல்லையும் வலதுகை ஆட்காட்டி விரலில் கனக புஷ்பராகத்தையும் அணிகிறது மிக சிறப்பான நற்பலன்களை கொடுக்கும். உறவு முறைகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சகோதரத்துவத்தை குறிக்கிறது. சகோதரருக்கு ஏதாவது ஒரு உதவிகளை செய்கிறது, சகோதரிக்கு ஏதாவது ஒரு உதவியை செய்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா 5ஆம் இடத்ததிபதி குருவை பலப்படுத்துறதுக்கு அந்தணர்கள் வழிபா, அதாவது 2 அந்தணர்களை பக்கம் பக்கமாக நிற்க வச்சு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது ஒரு சிறப்பான நற்பலன்களை கொடுக்கும். கனக புஷ்பராகத்தை பொறுத்த வரைக்கும் சிலோன் எல்லோ சஃபேர்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப வந்து பார்க்குறதுக்கு நல்லா பார்க்குறதுக்கு ஆர்னமெண்டல் வேல்யூன்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து அந்த மாதிரியெல்லாம் இருக்குல்ல. ஆர்ஜினில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அது கொரண்டம் ஃபேமிலியை சேர்ந்தது. சஃபயர் ஃபேமிலிங்கிறது கொரண்டம் ஃபேமிலி. அது பார்த்தீங்கன்னாக்கா அலுமினியம், அதாவது அலுமினியம் ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க. அந்த அலுமினியம் ஆக்சைடு கிறிஸ்டலைஸ் ஆகி நமக்கு நேச்சுரலாக கிடைச்சாலே போதுமானது. எந்த ஆர்ஜின்லேருந்து வந்தாலுமே அதற்குண்டான சிறப்பான நற்பலன்களை அது கொடுக்கும். அதெல்லாம் இப்போ அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஆர்னமெண்டல் வேல்யூவை பற்றி நீங்கள் கவலையப்பட வேண்டியதில்லை. அது பார்த்தீங்கன்னா ஆர்னமெண்டல் வேல்யூன்னு பார்த்தா தான் சிலோன் எல்லோ சஃபேரு அல்லது வேறு எல்லோ சஃபேர்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கணும். நமக்கு வந்து தேவையான அதிர்வலைகளை கொடுக்கக்கூடியது, எங்கே பூமியில் எங்கே விளைஞ்சிருந்தாலும் அது நல்ல அதிர்வலை கொடுக்கக்கூடியது அது கனக புஷ்பராகம் எல்லோ சஃபேர். இந்த கனக புஷ்பராகங்கிறது சஃபேர் ஃபேமிலியை சேர்ந்தது. வெளியிலேருந்து அந்த அலுமினியம் ஆக்சைடுன்னு சொல்லக்கூடியது. வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அயன் சேர்ந்ததுனால அது ஒரு மஞ்சள் நிறமாக மாறி இருக்கும். ஸோ இந்த எல்லோ சஃபேர் மட்டும் ஓப்பன் செட்டிங்கில் ஒரு 3 கேரட்லேருந்து நீங்கள் உங்களுடைய உடல் எடைக்கு ஏற்ற மாதிரி ஒரு 2 கேரட்லேருந்து 3 கேரட்லேருந்து நீங்கள் உடல் எடைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கிறது சிறப்பு. அதே மாதிரி பவளத்தை பொறுத்த வரைக்கும் இத்தாலி பவளம், ஜப்பான் பவளம்னு வருது. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். ரெண்டுமே சம அதிர்வுகளை கொண்டது. இதை ஓப்பன் செட்டிங்கில் தான் போடணும். எப்போயுமே பவளம் யூஸ் பண்ணும்போது அந்த பவள மோதிரத்தை கவனமாக யூஸ் பண்ணணும். ஏன்னா வந்து சோப்பு பார்த்திங்கன்னா சோப்பு டிட்டர்ஜென்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது அது வந்து அரிச்சு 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 கீழே விழுந்துடும். ஸோ விருச்சிக லக்னக்காரங்க நீங்கள் பவழத்தை வந்து காணாம போச்சுங்கிற போது உங்களுக்கு ஒரு கஷ்டமாக இருக்கும். ஸோ அதை கவனமாக வச்சுக்கணும். 3 கேரட்லேருந்து போடலாம். உங்கள் உடல் எடைக்கு ஏற்ற மாதிரி போடலாம். வாங்கும்போது சர்டிஃபிகேட்டோட போடணும், வாங்கிக்கோங்க. 50% ரிட்டர்ன் கேரண்டி. அதே போல் பார்த்தீங்கன்னா உயிர்ப்பு சக்தி செக் பண்ணி போட்டிங்கன்னா மிக சிறப்பான நற்பலன்கள் கொடுக்கும். இதே போல் நீங்கள் விருச்சிக லக்னத்துக்கு எந்த விதமான லக்னத்துக்கு உண்டான அதிபர் செவ்வாய்க்கு எந்த விதமான எழுத்துக்களும் கிடையாது. அதனால் வந்து இந்த எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஜாதகத்தைப்படி உங்களுக்கு எந்த எழுத்துக்களில் பிறந்திருந்தாலும் விருச்சிக லக்னமாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இதை போடலாமே தவிர்த்து விருச்சிக லக்னக்காரங்களுக்கு எழுத்துக்கள் கிடையாது. ஸோ அதனால் வந்து அந்த லக்னத்துக்கு உண்டான அதிபர் செவ்வாய், அதுக்குண்டான எழுத்துக்கள் கிடையாது. அதை பொதுவாக வந்து ஜாதகமே இல்லைன்னு நான் பவளம் வாங்கி போட்டிருக்கேன்னு போட்டிங்கனாக்கா அது சிறப்பான நற்பலன்களை கொடுக்காது. குறிப்பாக வந்து சொல்ல போனால் நவரத்னங்கள் போடக்கூடாது. நவரத்னங்களும் வந்து எல்லோரும் போடுறாங்க நமக்கும் போடுவோம் அப்படின்னு ஜாதகம் இல்லைன்னு போடுறதும் சிறப்பு கிடையாது. ஸோ அதை பார்த்துக்குங்க. இது போட வேண்டியது ஜெம் ஸ்டோன்ஸை நீங்கள் 3 முறையில் செக் பண்ணிக்கிங்க. ஒன்று சர்டிஃபிகேட் இருக்கான்னு பார்த்துங்க, 50% ரிட்டர்ன் கேரண்டி இருக்கான்னு பார்த்துங்க.
உயிர்ப்பு சக்தி நல்லா இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிட்டு போட்டால் அற்புதமான நற்பலன்களை இந்த ரத்தினங்கள் கொடுக்கும். அனைத்து இப்போ நவரத்னங்கள்னு போடுறாங்க எல்லோரும். நவரத்னங்கள் போடலாமான்னா நவரத்னங்கள் போடக்கூடாது. ஏன் போடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவரத்னங்கள் 9 விதமான ரத்னங்களையும் ஒன்றாக சேர்த்து அணிகிறது நம்ம வம்பை வந்து விலைக்கு வாங்குற மாதிரி. நவக்கிரகங்களை பொறுத்த வரைக்கும் நவக்கிரகங்களை வந்து ஒன்றாக சேர்க்கும்போது அது இருக்கக்கூடிய ஸ்தலங்கள் வந்து கோவில் ஸ்தலங்களாக புனிதமான ஸ்தலங்களாக இருக்கணும். நீங்கள் 9 கிரகங்களையும் நம்ம வந்து நவரத்னமாக போடுறதுங்கிறது அபத்தம். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எப்போவுமே நவரத்னங்களை வந்து 2 இடங்களில் மட்டும்தான் உபயோகிக்கணும். அது எங்கெங்கன்னு நான் சொல்கிறேன். சாமி சிலைக்கு கீழே யூஸ் பண்ணுவாங்க. சாமி சிலை வந்து பிரதிஷ்டை பண்ணும்போது, அந்த பிரதிஷ்டை பண்ணும்போது கீழே வைக்கக்கூடிய முக்கியமான பொருட்களை அந்த நவரத்னங்களையும் வைப்பாங்க, 9 விதமான ரத்னங்களையும் வைப்பாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சாமி சிலை வீட்டு நிலைக்கு கீழே வைப்பாங்க. கிரகப்பிரவேசம் பண்ணல வீட்டு நிலைக்கு கீழே வைப்பாங்க. ஸோ இந்த ரெண்டும் வந்து பூமிக்கு அடியில் தான் வைக்கணுமே தவிர்த்து கையில் அணியிறது ஒரு ஆபத்தான அணுகுமுறை. ஸோ அதை வந்து ஏற்கனவே போட்டிருந்தீங்கன்னா அதை கழட்டிடுறது ரொம்ப நல்லது. வலது கை ஆட்காட்டி விரல், இடது கை ஆட்காட்டி விரல் எந்த விரலில் வேணாலும் அந்த குறிப்பிட்ட ஜெம்ஸ்டோன்ஸை லக்ன ரீதியாக அணிகிறது தான் சிறப்பான முறை. இதுதான் 99.9% நல்லா இருக்குது. ஸோ லக்ன ரீதியாக அணிகிறதும், சர்டிஃபிகேட் முறைப்படி அணிகிறதும், பெண்டுலம் மெத்தடில் உயிர்ப்பு சக்தி செக் பண்ணி அணிகிறதும் தான் வந்து பூரணமான ஒரு நற்பலன்களை கொடுக்கும். இல்லைன்னா நான் போட்டு நல்லா இல்லைங்கிற ஒரு அவப்பெயர் வந்து எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய சூழல் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஜெம்ஸ்டோன் வாங்கினதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னா கேட்டிங்கனாக்கா, சுத்தி முறைன்னு நம்ம சொல்லக்கூடியது, கிளென்சிங் மெத்தடுன்னு சொல்லக்கூடியது. காய்ச்சாத பால், கல்லுப்பு தண்ணி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதை வந்து டிப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி போடக்கூடியது. அது வந்து எப்படின்னா ஒரு ஒரு நாளைக்கும் நீங்கள் வந்து ஒரு அந்தந்த குறிப்பிட்ட ரத்தின குண்டுக்குண்டான கிழமை என்னென்னு கேட்டிங்கனாக்கா, மாணிக்கமாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை, அதே போல் வந்து முத்தாக இருந்தால் திங்கக்கிழமை, பவளமாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை, மரகதமாக இருந்தால் புதன்கிழமை, கனகபுஷ்பராகம் வியாழக்கிழமை, வைரம் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமைக்கு நீலம். ஸோ இந்த மாதிரி ரத்தினங்களை வந்து இந்த குறிப்பிட்ட கிழமையிலேருந்து தான் அணிய ஆரம்பிக்கணும். ஒரு ஒரு மணி நேரம், முதல் நாள் 1 மணி நேரம் தான் போடணும். அதுக்கடுத்து 2 நாள் 2 மணி நேரம் போடணும், 3 மணி நேரம், ஒரு ஒரு மணி நேரமாக எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த ஜெம்ஸ்டோன் வந்து உடம்போடு செட் ஆகுதான்னு நம்ம பார்த்துக்கணும். செட் ஆகுறதுக்கு தான் இந்த ஒரு ஒரு மணி நேரமாக ஏற்றிக்கிட்டே போகணும். உடனே போட்டோம்னாக்க, முழுமையாக போட்டோம்னாக்க எப்பயுமே வந்து மாணிக்கம் வந்து என்ன பண்ணுவோம், ஒரு ஜுரத்தை ஏற்படுத்தும். சிவப்பு நிற கதிர்கள் உள்ளே போகும்போது ஜுரம் மாதிரி ஒரு ஹீட் ஆகுற மாதிரி பாடி ஃபீல் பண்ணுவாங்க. அதேமாதிரி நீலக்கற்களை போடும்போது, ப்ளூ சஃபயர் போடும்போது உடம்புல சளி பிடிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வேறு மாதிரியான சிந்தனைகள் வந்துடும். அதனால தான் ஒரு ஒரு மணி நேரமாக போட்டு உடம்புல செட் ஆனோம்னா நைட்டு முழுக்க அப்புறம் ஃபுல்லாக போட்டுக்கலாம். நைட்டு கழட்டி வச்சிடுறது ரொம்ப சிறப்பு. எப்பயுமே ஜெம்ஸ்டோன்ஸ் வந்து நைட்டு போடவே கூடாது. நைட்டு கழட்டி வச்சிடுறது ரொம்ப சிறப்பு. அதை வந்து மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு போடுற மாதிரி நம்ம பார்த்துக்க வேண்டியது. அது மாதிரி போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா மாதம் ஒரு தடவை காய்ச்சாத பால், கல் உப்பு தண்ணியில் அமாவாசை அன்னைக்கோ அல்ல பௌர்ணமி அன்னைக்கோ அதை டிப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது மாதிரி பண்ணிக்கிட்டு வர்றது ரொம்ப சிறப்பான ஒரு நற்பலன்களை கொடுக்கும். இதுதான் வந்து நவரத்னங்களை அணியக்கூடிய ஒரு சிறப்பான வழிமுறை. நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து என்னுடைய ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இது 9443472735 இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது 9597999135 இந்த நம்பர்லையும் காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் நிச்சயமாக நம்மளால் கொடுக்க முடியும். வணக்கம்.